குடல் சுத்தம் உடல் சுத்தம் சொல்லுவாங்க. இன்னைக்கு வந்து குடல் ஏன் சுத்தமா இருக்கணும் அப்படின்னா நிறைய பேருக்கு தெரியல. குடல் சுத்தம்னா மலம் கழிஞ்சிட்டா சுத்தம்ன்றது இல்லை. இன்னைக்கு அதிகமாக நமக்கு உடலுக்கு நன்மை செய்யக்கூடிய நுண்ணுயிர்கள், கிருமிகள் வந்து அதிகமாக நன்மை செய்யக்கூடிய கிருமிகள் வந்து குடல்ல இருக்கிறனால தான் அந்த காலத்துல எல்லாம் அதிகமாக கூழ், பழைய சாதம் சாப்பிட்டதில்ல, அதுல இருந்து அதிகமாக நுண்ணுயிர் கிடைச்சது. நுண்ணுயிர்னா என்ன அப்படின்னா கிருமிகள் தான். நன்மை செய்யக்கூடிய நுண்ணுயிரை வந்து அதிகமாக்கிட்டு தீமை செய்யக்கூடிய நுண்ணுயிரை வந்து வெளியே தள்ளிடும். ஸோ அதனால தான் குடல் சுத்தம் உடல் சுத்தம் சொல்லும்போது இந்த குடல் சுத்தமாக ஆகணும் அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் வந்து அதிகமான நன்மை செய்யக்கூடிய, இப்போ பழங்கள் அதிகமாக நன்மை செய்யக்கூடிய பாக்டீரியாஸ் இருக்குது. ஸோ அதே மாதிரி வந்து நம்ம பழைய சாதம், கூழ், இந்த உணவுகளை வந்து குழந்தைங்களுக்கு மோர், தயிரை வந்து அதிகமாக, ஏன்னா இது ப்ரோபயோட்டிக்னு சொல்லுவாங்க. தீமை செய்யக்கூடிய நுண்ணுயிரை நீக்கி நல்ல நுண்ணுயிரை அதிகமாக பெருக்கிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இதை நீங்கள் செஞ்சாவே உங்களுடைய குடல் ஆரோக்கியமாக வந்துடும். ஏன்னா இன்னைக்கு குடல் கேன்சர், குடல் பிரச்சனையை வந்து அதிகமாயிட்டு இருக்காங்க. இதை விட மிகச்சிறந்த உணவு உலகத்திலே கிடையாது. ஏன்னா நம்ம முன்னோர்களுடைய பாரம்பரிய உணவுல இது இது வந்து மிக முக்கியமானது.